நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மதிப்பிற்குரிய தலைவர் கு. அண்ணாமலை அவர்கள் ஒரே நாடு இதழில் தொண்ணூற்றி ஏழாவது கடிதம். தமிழகத்தை ஆய்ந்தெடுத்த ஆழ்கடல் முத்தாக, ஆளுநரின் குடியரசு தின வாழ்த்தாக. பண்புக்குரிய தாய் தமிழ்நாட்டின் பந்தங்களே, அன்புக்குரிய தாமரை குடும்பத்தின் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் குடியரசு திருநாள் வாழ்த்துச் செய்தி வெளியிட்டிருந்தார். உங்களில் பலரும் அந்த செய்தியை படித்திருக்கலாம். அப்படி படிக்காதவர்கள் நன்மைக்காக அந்த அறிக்கை குறித்து சில முக்கியமான பகுதிகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த அறிக்கையை நான் முழுமையாக படித்து பார்த்தபோது பெருமைக்குரிய நம் ஆளுநர் தமிழகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறையையும் ஆர்வத்தையும் அறிந்து கொள்ள முடிகிறது. இவை எல்லாவற்றையும் விட நம் தமிழகம் குறித்து அவர் திரட்டி வைத்துள்ள அறிந்து வைத்துள்ள தகவல்களை தெரிந்து கொள்ளவும் முடிகிறது. தமிழக மக்கள் மீதும் தமிழ் மக்களின் வாழ்வியல் மீதும் வரலாற்று தொன்மை மீதும் தமிழ் மொழியின் மீதும் ஆளுநர் கொண்டுள்ள அக்கறை அவர் எழுத்துக்கள் மூலம் இந்த அறிக்கையின் மூலம் தெளிவாகவே தெரிகிறது. சட்டமன்றத்திலே கவர்னர் அறிக்கை என்ற பெயரில் ஆளும் கட்சி எழுதி கொடுப்பதை ஆளுநர்கள் படிப்பது மரபு. அந்த உரையில் தெரிவிக்கப்படும் எந்த கருத்தும் ஆளுநருக்கு உடன்பாடு உடையது என்று நம்ப முடியாது. ஆனால் இந்த அறிக்கை அப்படி ஒரு சட்டமன்ற உரைக்கு ஆளுநரே தயாரித்த அறிக்கையாக, குடியரசு திருநாள் வாழ்த்து அறிக்கையாக அமைந்திருக்கிறது. தேசம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால சுதந்திரத்தின் அமிர்த மகத்துவத்தை நேதாஜியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது நூற்றாண்டு விழாவாக கொண்டாடும் வேளையில் தமிழகத்தின் வீரமங்கை வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சிதம்பரம் பிள்ளை, மகாகவி சுப்பிரமணிய பாரதி, முத்துராமலிங்க தேவர், ஜானகி தேவர் என்று இன்னும் பலருக்கு தன் அஞ்சலிகளையும் நன்றிகளையும் காணிக்கையாக்கி தன் குடியரசு தின வாழ்த்துரையை உரையை அவர் தொடங்குகிறார். சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களை நாம் மறக்கக்கூடாது என்று போதித்து வாழ்வியல் ஞானத்தை போதிக்கும் புனித நூலான திருக்குறள் பெருமை போற்றியும், சங்க இலக்கியங்களில் துளங்கும் அழகியலை நயந்தும், கம்பரின் கவிநயம் புகழ்ந்தும், நாயன்மார்கள் ஆழ்வார்கள் ஔவையார் ஆண்டாள் வரிசையில் பாரதியை வியந்தும் அவர் எழுதியிருக்கும் பக்கங்களை படிக்கும்போது அவர் நம் தமிழ் மாநிலத்தை எவ்வளவு ஆழமாக படித்திருக்கிறார், புரிந்திருக்கிறார் என்ற உண்மை விளங்குகிறது. கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் காலத்தில் தமிழகம் சந்தித்த இன்னல்களையும் மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்ட தடுப்பூசியின் பயனால் தமிழகம் மீண்டு எழுந்த மருத்துவ சாதனையை கூறி அதை செய்து காட்டிய பாரத பிரதமர் மோடி அவர்களை பெருமையுடன் நினைவு கூர்ந்து, சக்தி வாய்ந்த தொலைநோக்கு தலைமையின் கீழ் நமது நாடு ஒரு முழுமையான புத்துணர்ச்சியை அனுபவித்து வருகிறது.
ஆக்கப்பூர்வமான உணர்வு எங்கும் நிறைந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நாம் சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகளை கொண்டாடும் போது உலகத்திற்கே தலைவனாக திகழும் பாரதத்தை உருவாக்கும் நமது மக்களின் உறுதிப்பாட்டை இந்த உணர்வு பிரதிபலிக்கிறது என்று எடுத்து கூறுகிறார். பொது சுகாதாரம் மட்டுமின்றி கல்வி, கட்டமைப்பு, ஆற்றல், பாலின சமத்துவம், தொழில்நுட்பம், இயற்கை வளம், சுற்றுச்சூழல், இளைஞர்களை ஊக்குவித்து புதியன படைக்கும் ஸ்டார்ட் அப் படைப்புகள் என்று தமிழகத்தை அலசி ஆராய்கின்றார். நமது மாண்புமிகு பிரதமரின் முன்னெடுப்பு காரணமாக உருவாக்கப்பட்ட சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி புதுப்பிக்கவல்ல எரிசக்தி மீதான வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாரதத்தை கார்பன் இல்லாத தூய்மையான நாடாக மாற்றும் என்று பேசும் துணிச்சலான அழுத்தமான சுற்றுச்சூழல் பார்வையை பதிவு செய்கின்றார். ஒரே நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தொடங்கி வைத்தமைக்கு பாரத பிரதம மந்திரிக்கு தமிழ்நாடு மக்கள் சார்பாக என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இதுவரை எந்த நாட்டிலும் நிகழ்த்தப்படாத ஒரு சாதனை என்று பேசுகின்றார். அரசு பள்ளிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவது காலத்தின் கட்டாயம். தனியார் பள்ளிகளில் படிக்க வைப்பது அதிக செலவு பிடிக்கும். ஏழைகளால் தனியார் பள்ளிகளில் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது. ஆகவே தமிழக அரசு பள்ளிகளின் தரம் உயர்த்த வேண்டும், உயர வேண்டும் என்ற ஆவலை வெளிப்படுத்துகிறார். NEET தேர்வுகள் அறிமுகம் செய்யப்படுவதற்கு முன்பாக அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் ஒரு சதவிகிதத்துக்கும் குறைவானவர்களே சேர முடிந்தது. ஆனால் NEET தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு தமிழக அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் கூடுதலாக இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள் என்று NEET தேர்வை வரவேற்று கருத்தை பதிவு செய்கின்றார். ஒரு சதவிகிதத்திலிருந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக NEET தேர்வின் தேர்ச்சி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைத்தாலும் அரசு பள்ளியின் தரத்தை மேலும் உயர்த்துவது அவசியம் என்று தெளிவாக தன் கருத்தை மேலும் உறுதிப்படுத்துகின்றார். தேசிய கவி சுப்பிரமணிய பாரதி அவர்களுக்கு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்ட இருக்கையை பாராட்டி பாரதியின் தமிழ் வளத்தை போற்றி புகழ்ந்து நாட்டின் பிற பாகங்களில் தமிழ் மொழி பரப்பப்பட வேண்டும் என்றும் தன் எண்ணத்தை வெளிப்படுத்துகின்றார். நண்பர்களே, உலகில் உயிர்ப்போடு இருக்கும் மிக தொன்மையான மொழி தமிழ். இலக்கிய, கலாச்சார, ஆன்மீக உள்ளடக்கம் மிகவும் கொண்டிருக்கும் தமிழ் பல பாரத நாட்டு மக்களுக்கு பலம் சேர்த்திருக்கிறது. பிற பாகங்களிலும் தமிழ் மொழி பரப்பப்படும், அதை ஊக்கப்படுத்த வேண்டும். அதே வேளையில் நமது தமிழ் மாணவர்களும் மற்ற இந்திய மொழிகளில் கற்பதும் முக்கியமானது ஆகும். அவர்களுக்கு பிற இந்திய மொழிகளை கற்கும் வாய்ப்பினை மறுப்பது நியாயமற்ற செயலாகும் என்றும் அவர் தன் கருத்தை அறுதியிட்டு கூறுகின்றார். கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகம் தான் பாரதத்தின் ஆன்மீக தலைநகரம். தமிழ்நாட்டில்தான் மிக அதிகமான கோவில்கள் அடர்ந்து காணப்படுகின்றது. அதில் பல கோவில்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை. இவையெல்லாம் உயிர்ப்பு நிறைந்த கோவில்கள், மதிப்பில்லாத கலாச்சார பொக்கிஷங்கள். உலகில் பல நாகரிகங்கள் மறைந்து விட்டன.
தடயங்கள் இல்லாமலே அழிந்து விட்டன. இவற்றில் சில தடயங்கள் ஏதுமில்லாமல் மறைந்த நிலையில் எண்ணற்ற வலிமையான எதிர்ப்புகளை மீறி நமது நாகரிகம் இன்று வரை பிழைத்திருக்கிறது என்பது பெருமைக்குரிய ஒன்றாகும். அதை காப்பது அரசின் கடமையாகும் என்று கோவில்களின் சிறப்பை அவர் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். மேலும் அவர் கோவில்கள் என்பது கல்லால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அல்ல, நமது கலாச்சாரத்தின் அஸ்திவாரங்கள், உணர்வு ரீதியான ஆன்மீக அடையாளத்தின் அடிப்படை சின்னங்கள். நம் கோவில்கள் அவற்றை ஆன்மீக தன்மையோடு, கவனத்தோடு, நம்பிக்கையோடும் முழு ஈடுபாடோடு பாதுகாக்க வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும் என்று ஆளுநர் தெரிவிக்கின்றார். தமிழகத்தில் இத்தனை சிறப்புகளை பத்து பக்கங்களுக்கு மேலே பட்டியலிட்டு பேசிய பின்பு அனைவருக்கும் குடியரசு வாழ்த்துக்களை ஒரு சில வரிகளில் தெரிவிக்கின்றார். இந்த வாழ்த்து செய்தி தமிழ்நாட்டை பற்றிய தரமான ஆய்வறிக்கை. இதுதான் சட்டமன்றத்தில் படித்திருக்கப்பட வேண்டிய ஆளுநர் உரையோ. அருமையான இந்த தின செய்தியை தமிழ் மக்களுக்கு தந்த மேதகு ஆளுநர் ரவி அவர்களுக்கு தமிழ் மக்களின் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் அன்பையையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அன்பு சகோதரன் உங்க அண்ணா.